பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். ஆனா பகவான் அப்படி இல்லை. செல்வமும் நிறைய இருக்கு, துவாரகாதீசன் இருக்கான், கொடுக்கறதுக்கு தாராள மனசும் இருக்கு. அப்ப அவன்கிட்ட கேட்கலாமே, அதுல ஒண்ணும் தப்பே கிடையாது. அதனால இது நட்பை கொச்சைப்படுத்துவதா ஆகாது. நான் கஷ்டப்படுறேங்கிறத ஒரு நண்பன்கிட்ட போய் சொல்லி கேட்கறதுல தப்பு இல்லை, அதனால கேளுங்கோ. ஆனா என்ன சொல்லி அனுப்பினாலாம், கிருஷ்ணன்ட்ட கேளுங்கோன்னு சொல்லல. ரமாபதி கிம்ன சகா நிஷேவியதே. உங்க நண்பர் இருக்காரே அவர் தானே ரமாபதின்னா. ரமானா லக்ஷ்மி, ரமாபதிஹி உங்க நண்பர் லக்ஷ்மிக்கு கணவராச்சேனாலும். எதுக்கு கிருஷ்ணன்னு சொன்னா போருமே, லக்ஷ்மியின் கணவர் உங்க நண்பர்னு எதுக்கு சொல்லணும்? ஏன்னா செல்வத்துக்கெல்லாம் தலைவியாக இருப்பவள் லக்ஷ்மி, அந்த லக்ஷ்மிக்கே கணவனாக பதியாக இருப்பவன் கிருஷ்ணன். ஏன்னா லக்ஷ்மி பதி ஸ்ரீமன் நாராயணன் தான் கிருஷ்ணனா வந்திருக்கான். லக்ஷ்மிக்கே அவர் தான் கணவருங்கும் போது அந்த கிருஷ்ணன் மனசு வச்சா நம்மாத்துக்கு லக்ஷ்மி வரமாட்டாளா, நம்மாத்துக்கு செல்வம் வராதா? இது ஒரு அர்த்தம். இன்னொரு ரகசியம் இருக்கு. வெறும் பெருமாள் என்னைக்குமே அனுகிரகம் பண்ண மாட்டார், பிராட்டியோடு கூடிய பெருமாள் தான் அனுகிரகம் பண்ணுவார். நீங்க வெறும் கிருஷ்ணன்ட்ட போனா கூட குடுப்பானோ மாட்டானோ எப்படி நினைப்பான்னு யோசிக்கலாம். ரமாபதிஹி, இப்பவும் அந்த ரமாவாகிய லக்ஷ்மி ருக்மிணிங்கிற வடிவத்துல கிருஷ்ணனுக்கு தேவியா தானே இருக்கா. நீங்க வெறும் கிருஷ்ணன்ட்ட போல ருக்மிணியோடு கூடிய கிருஷ்ணன்ட்ட தான் போறேள். லக்ஷ்மியா சக ரிஷிகேசகா தேவ்யா காருண்ய ரூபயா ரக்ஷக சர்வ சித்தாந்தே வேதாந்தே பிச்ச கீயத்தே. லக்ஷ்மியோடு கூடிய பகவான் தான் காப்பான்னு எல்லா சாஸ்திரங்களும் சொல்லியிருக்கு. ருக்மிணி வடிவத்துல லக்ஷ்மி பக்கத்துல இருக்கா, கூட கிருஷ்ணன் இருக்கான், தப்பாவே நினைச்சுக்க மாட்டான். தப்பே பண்ணாலும் தாயார் நமக்காக பரிந்துரை செய்து அனுகிரகத்தை வாங்கி கொடுத்துருவா. ரமாபதிஹி கிம்ன சகா, உங்க நண்பர் தானே, தைரியமா போய் கேளுங்கோ. நிஷேவியத்தே, நீங்க போய் கேளுங்கோன்னாலும். எதுக்கு நீங்க போய் கேளுங்கோன்னு சொல்றான்னா, இங்க அழகா பெரியோர்கள் வியாக்கியானம் பண்றா. அந்த கிருஷ்ணன் இருக்கானே, அவன் திருவடி தாமரைய நாம இருந்த இடத்துல இருந்து மனசால தியானம் பண்ணாலே அவன் தன்னையே கொடுத்துருவான். இங்க உட்கார்ந்துட்டு குருவாயூரப்பா உன் திருவடிகளே சரணம்னு குருவாயூரப்பனுடைய அந்த சரணாரவிந்தம் திருவடியை தியானம் பண்ணா குருவாயூரப்பன் மத்தது இல்ல, நான் என்னையே உனக்கு கொடுத்துடுறேன்னு கொடுத்துருவானோ. எற்பரன் என்னை ஆக்கி கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம்னு நம்மாழ்வார் பாடினார். திருவடிய இருந்த இடத்துல இருந்து தியானம் பண்றவனுக்கு தன்னையே கொடுக்கிற பெருமாள் நேர்லயே போய் கேட்டதுக்கு அப்புறம் ஆஃப்டர் ஆல் இந்த உலகியல் செல்வம் இதை கொடுக்காம இருப்பாரா? பெரிய செல்வம் எதுன்னா பகவான், சின்ன செல்வம் எதுனா உலகியல் செல்வம். இருந்த இடத்துல இருந்து தியானம் பண்ணவனுக்கு பெரிய செல்வமாகிய தன்னையே கொடுக்கிறவன் நேர்ல போய் கேட்டதுக்கு ஆஃப்டர் ஆல் இந்த உலகியல் செல்வத்தை தரமாட்டேன்னு மறுப்பானா? நிச்சயமாக தருவான். அதனால நீங்க போய் கேளுங்கோ. அப்ப இந்த மனைவி பாருங்கோ, எவ்வளவு தூரம் கணவனோட ஒத்து இருக்கான்னா, நீங்க என்ன பெரிய கிருஷ்ணனுக்கு நண்பன்கள், நல்ல நண்பர் உங்க கிருஷ்ணன், ஏதாவது உதவி பண்ணாரா, ஃப்ரெண்ட கஷ்டப்படணும்னு விட்டுட்டாரே, அவ அப்படி பேசல.
குசேலரை விட கிருஷ்ண பக்தி இவளுக்கு அதிகமா. அவ என்ன சொல்றா, கிருஷ்ணன் எவ்வளவு தூரம் கருணை உள்ளவன்னா தியானம் பண்ணாலே தன்னையே கொடுத்துருவான், நேர்ல போனா எவ்வளவு செல்வத்தை கொடுப்பான். நான் பக்தியை விலை பேச சொல்லல, உண்மையாவே கஷ்டப்படுறதால் உதவி தேடிட்டு போக சொல்றேன். ஏன்னா நமக்கு வேற யார் கதி இருக்கா? நமக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம அப்பா அம்மாட்ட தானே போய் சொல்லுவோம். நமக்கு தாயாக தந்தையாக மற்றுமாக முற்றுமாக எல்லாமாகவே எம்பெருமான் இருக்கும் போது ஒரு கஷ்டம்னா அவன்கிட்ட போய் சொல்றதுல என்ன தப்பு, தாராளமா சொல்லலான்னு மனைவி சொல்லி குசேலரை அனுப்பி வைக்கிறாள். அப்ப இந்த ரெண்டாவது ஸ்லோகம் நமக்கு சொல்லக்கூடிய வாழ்க்கை பாடம் என்னன்னா, ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு மெசேஜ். இதுல மெசேஜ் என்னன்னா, கணவனுக்கும் மனைவிக்கும் மனசு ஒத்து போயிட்டா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எவ்வளவு பணங்காசு இருக்கு அது விஷயம் இல்லை. இந்த குசேலருக்கும் சுஷீலாவுக்கும் அந்த க்ஷுக்ஷாமாவுக்கும் வாழ்க்கை இருக்கே, அவ பணக்காராளா வாழ்ந்தாளா ஏழையா வாழ்ந்தாளாங்கிறது அப்புறம். ஆனா ரெண்டு பேரும் பக்தியோடு வாழ்ந்தார்கள். அந்த பக்தியில ரெண்டு பேரும் இணையும் போது அவ வாழ்க்கை தான் உண்மையில் சிறப்பான வாழ்க்கை. அவ மனசுல என்னைக்குமே சோகம் கிடையாது, நல்ல நிம்மதியோடு வாழ்ந்திருக்கா. இன்னைக்கு என்ன பண்றான்னா, ஒரு திருமணம்னு சொன்னாலே உடனே கால்குலேஷன், மாப்பிள்ளை எவ்வளவு சேலரி வாங்குறார், 5 டிஜிட்டா 6 டிஜிட்டா, ருப்பியா டாலரா. ஆனா இப்ப கொஞ்ச நாளைக்கு டாலர் பத்தி யாரும் பேச மாட்டான்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இது 5 டிஜிட்டா 6 டிஜிட்டா, ருப்பியா டாலரா, இங்க வருவாரா அங்கேயே இருப்பாரா, இதத்தான் நாம யோசிச்சுட்டு இருக்கோமே ஒழிய பக்தியில ரெண்டு பேரும் எப்படி இணைவது அதை சிந்திக்க ஆரம்பிச்சோம்னா அந்த மனம் பணம் ஒத்து போறதான்னு யோசிக்கிறோம், மனம் ஒத்து போறதான்னு யோசிக்கிறது இல்லை. உண்மையில் திருமணம்ங்கிறது என்ன தெரியுமா? 10 பொருத்தம் பார்த்து 9 கிரகங்களை சேர்த்து 8 திசைகளுக்கும் பத்திரிக்கை கொடுத்து 7 7 ஜென்மத்துக்கும் உறவு நிலைக்கிற மாதிரி அறுசுவை விருந்தளித்து பஞ்சபூதங்களை சாட்சியா அக்னியில வச்சு 4 வேதங்கள் ஓதி 3 முடிச்சு போட்டு 2 மனச ஒன்றாக ஆக்குவதுதான் திருமணம். 10 பொருத்தம் பார்த்து 9 கிரகங்களை சேர்த்து 8 திசைகளுக்கும் பத்திரிகை கொடுத்து 7 7 ஜென்மத்துக்கும் உறவு நிலைக்கிற மாதிரி வந்தவாளுக்கு அறுசுவை விருந்தளித்து பஞ்சபூதங்களை சாட்சியா அக்னியில வச்சு 4 வேதங்கள் ஓதி 3 முடிச்சு போட்டு 2 மனச ஒன்றாக ஆக்குவது திருமணம். அந்த மனசு ரெண்டும் பக்தியில இணைஞ்சிருந்தா அதுதான் சிறப்பான இல்வாழ்க்கை என்பதை இரண்டாவது ஸ்லோகத்திலே பார்க்கிறோம். இப்போ மூணாவது ஸ்லோகம், மனைவி க்ஷுத்க்ஷாமா சொல்லிட்டா, சுவாமி உங்க நண்பன் கிருஷ்ணன்ட்ட போய் ஏதாவது உதவி கேளுங்கோ, நிச்சயமா உதவுவாருங்கிறா. இப்ப குசேலர் புறப்படுறாராம். மூன்றாவது ஸ்லோகம், இதீரிதோயம் பிரியயாக்ஷுதார்த்தயா ஜுகுப்சமானோபி தனே மதாவகே ததா த்வதாலோகன கௌதுகாத்யயௌ வகன் படாந்தே பிருதுகானுபாயனம். இதீரிதோயம், இப்படி பேசினாள் அந்த க்ஷுத்க்ஷாமா மனைவி. அதை கேட்டார் கணவராகிய குசேலர். பிரியயா க்ஷுதார்த்தயா, அவ ரொம்ப அன்பா பிரியமாவும் பேசியிருக்கா, பிரியமான மனைவி பிரியமா பேசியிருக்கா. பிரியமா பேசினது மட்டும் இல்ல, க்ஷுதார்த்தையா பசி வேதனையோடு பேசினாளாம்.
பசியில் தவித்துக் கொண்டே அன்போடு பேசினாளாம். அதாவது பொதுவா மனைவி ரொம்ப பசியில இருக்கான்னா கோபமா சொல்லுவா, என்ன இன்னும் போய் கேட்காம இவ ஏன் இப்படி போட்டு படுத்தின்னு இருக்க, உங்க நண்பர்கிட்ட போய் கேளுங்கோ. அவ அப்படி சொல்லலையாம். க்ஷுதார்த்தையா, பசி அவளை போட்டு வாட்டின்னு இருந்தாலும் அன்போடு பேசுறாளாம். ஒரு பக்கம் வேதனை, குழந்தைகள் பசியில இருக்கேன்னு அந்த வேதனை, அதுல அழறாளாம், அழுதுண்டே பேசுறாளாம். ஆர்த்தையா, ஆர்த்தினா கஷ்டம்னு அர்த்தம். அந்த கஷ்டத்தோடையே கண்ணீர் விட்டுண்டே பேசுறாளாம். மெல்லிய குரல்ல பேசினாளாம். ஏன்னா உணவு ஏதாவது சாப்பிட்டாதானே தொண்டையில குரல் வரும். ஒண்ணுமே சாப்பிடல, குரலே எழும்பல, காதோரம் ரகசியமா வந்து, ஆனா சண்டை போடுற மாதிரி பேசல, சத்தமா பேசல, அன்போடு பேசுறா, மெதுவா பேசுறா, மென்மையான குரல்ல பேசுறா, கஷ்டத்தோட பேசுறா, அழுதுண்டே பேசுறா, ரகசியமா காதோரமா சொல்றா, அழுதுண்டே சொல்றா. இத கேட்கும் போது யாருக்குமே அதை மறுக்கணும்னு தோணாது இல்லையா? அதனாலதான் குசேலர் அவருக்கு செல்வத்துல நாட்டமே கிடையாது. கிருஷ்ணன்ட்ட போய் செல்வத்தை கேட்கணும்னு எண்ணமே கிடையாது. ஆனாலும் இவ இவ்வளவு சொல்லும் போது நாம போகாம இருந்தா நன்னா இருக்காதுன்னு குசேலருக்கே தோன்றியது. அதனாலதான் இதீரிதோயம் பிரியயாக்ஷுதார்த்தையா, கஷ்டப்பட்டு மனைவி பேசினா. ஜுகுப்சமானோபி தனே மதாவகே. குசேலர் பேசிக்கா எப்படிப்பட்டவர்னா, தனே செல்வத்தை பொறுத்தவரை மதாவகே, அது மதம் கர்வத்தை கொடுக்கும்னு நினைப்பாராம். கொஞ்சம் அப்படி இப்படி பணம் செல்வம் வந்துருத்துன்னா உடனே என்ன பண்ணிடுவான், ஏய் நான் எவ்வளவு பெரிய பணக்காரன் தெரியுமா, நேத்து வரைக்கும் எப்படியோ இருந்திருப்பான், ஆனா இன்னைக்கு கையில காசு வந்துருத்துன்னா நான் பெரிய ஆள்னு சொல்லி அந்த ஆட்டம் போடுவான். காசு போயிடுத்துன்னா பழையபடி இருந்த இடத்துக்கு வந்துருவான். அதான் சொல்றாரே, காரு வண்டி பறக்குதப்பா, காசு பணம் சேருதப்பா, சேத்த பணம் செலவழிஞ்சா நாட்டு பக்கம் ஒதுங்குதப்பா. காசு கையில இருக்கிற வரைக்கும் எங்கேயோ பறக்கிறான், காசு போயிடுத்துன்னா பழைய நிலைக்கு இறங்கி வந்துடுறான். அதனால மதா வகை, இந்த காசு வந்ததுன்னா பணம் ஜாஸ்தியாச்சுன்னா அது நமக்கு கர்வத்தை உண்டாக்கும். கர்வம் அதிகரிச்சதுன்னா நம்ம பக்தி, ஞானம், வைராக்கியம் எல்லாம் காணா போயிடும். கர்வம் இல்லாம அடியேன்னு பணிஞ்சு இருக்கிற வரைக்கும் தான் பக்தி இருக்கும், ஞானம் இருக்கும். நான் தலை தூக்க ஆரம்பிச்சான்னா தொலைஞ்சான், அதோட முடிஞ்சு போச்சு. அதனால குசேலர் எப்படிப்பட்டவரா, ஜுகுப்சமானோபி. ஜுகுப்சைனா வெறுப்புன்னு அர்த்தம். பணம்னாலே அவருக்கு அலர்ஜியாம், பணத்தை பார்த்தாலே அருவருப்பான். ஜுகுப்சமானோபி தனே மதாவகை, இந்த செல்வம்னாலே ஐயோ இது எதுக்குடா நமக்கு, இது வந்தாலே பிரச்சனை பாரம். சுவாமி தேசிகன் வரலாற்றுல சொல்லுவா, காஞ்சிபுரத்துல சுவாமி வேதாந்த தேசிகன் மகான் எழுந்தருளி இருந்தார். அவர் எந்த செல்வத்தையும் விரும்பாம உஞ்ச விருத்தி எடுத்துத்தான் குசேலரை போன்ற ஒரு வாழ்க்கை தான் அவரும் அவ்வளவு சிம்பிளா வாழ்ந்தார். அவருக்கு ஒரு சிலர் உதவி செய்யணும்னு நினைச்சா தங்க காசு கொடுக்கலான்னு பார்த்தா, ஆனா அவர் கொடுத்தா வாங்கிக்க மாட்டேங்கிறார். அரிசி மட்டும் உஞ்ச விருத்தி வாங்குவார். ஒருத்தர் என்ன பண்ணிட்டாராம், அரிசி அவருக்கு உஞ்ச விருத்தி வழங்கும் போது அந்த அரிசிக்குள்ள 2 தங்க காசை ஒளிச்சு வச்சு கொடுத்துட்டார்.
பின்னாடி வீட்டுல போய் பார்க்கும்போது ஆஹா லக்கி, நம்ம லக்கின்னு ஒண்ணு சொல்லுவோம் இல்லையா, திடீர்னு கீழே கிடந்தா லக்கி, அது போல லக்கி பெருமாள் கொடுத்தது அப்படின்னு 2 தங்க காசை அவர் எடுத்துப்பாரு நம்பி கொடுத்துட்டார். அவர் என்னன்னு பார்க்கல, தன் தேவிகள் மனைவிட்ட கொடுத்துட்டார். அவர் மனைவி அரிசிய முறத்துல போட்டு சலிச்சுன்னு இருந்தா. அப்ப பார்த்தா அந்த அரிசிக்குள்ள இருந்து 2 தங்க காசு எட்டி பார்த்தது. இதுல பியூட்டி என்ன தெரியுமா, தேசிகனுடைய மனைவி தங்க காசைய பார்த்தது இல்லையாம். இந்த ரெண்டையும் பார்த்துட்டு இது என்னது, இது அரிசிக்குள்ள என்னமோ பெரிய பூச்சி மாதிரி இருக்கே, இது என்னன்னு தெரியலையே. தேசிகன்ட்ட எடுத்துன்னு வந்து, சுவாமி இந்த சலிக்கும் போது பார்த்தேன் முறத்துல இது ரெண்டும் அரிசிக்குள்ள இருந்தது, இது என்னன்னு கேட்டா அவருக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் சொன்னாராம், ஆமா ஆமா இது பூச்சி தான், இது விஷப்பூச்சி, இது வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது. இந்த விஷப்பூச்சி மட்டும் வீட்டுக்குள்ள வந்ததுன்னா நம்ம நிம்மதி போயிடும், பக்தி போயிடும், ஞானம் போயிடும், வைராக்கியம் போயிடும், நம்ம நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கோம், இதை தூக்கி வெளியில வீசிடுன்னு சொல்லி 2 தங்க காசை தூக்கி வெளியில வீசிட்டு மிச்சம் அரிசியை மட்டும் எடுத்து சாப்பிட்டாராம். அந்த வைராக்கியம் கொண்டவர் தான் குசேலரும். ஜுகுப்சமானேபி தனே மதாவகை, இந்த செல்வம் வந்ததுன்னா இது தேவையில்லாம நமக்கு கர்வத்தை கொடுக்கும், அந்த காசே வேண்டாம்னு நினைச்சாராம். ஆனாலும் இப்ப மனைவி இவ்வளவு தூரம் சொல்றா, குசேலர் வேற கோணத்துல யோசிச்சாராம். சரி, அவ என்ன சொல்றா, கிருஷ்ணனை போய் பார்த்துட்டு வாங்குறா, கிருஷ்ணனை தரிசிக்கலாமே, பணம் கேட்கறோம் கேட்கல அப்புறம், அவன் பணம் கொடுக்கறான் கொடுக்கலங்கிறது அப்புறம், ஆனா கிருஷ்ண தரிசனம்ங்கிறது வசதியான விஷயம் தானே. ததா அன்று மட்டும் அவர் போவதுன்னு முடிவெடுத்தார். மனைவி வேற நாள் சொல்லியிருந்தா கூட அவர் போயிருக்க மாட்டார். ஆனா அன்று ததா அப்போது ஆலோகன கௌதுகாத்யயோ, குருவாயூரப்பா உங்ககிட்ட இருந்து அவர் காசு வாங்குறதுக்காக போல, உன்னை காண வேண்டும்ங்கிறதுக்காக போனார், தனத்துக்காக போல, தரிசனத்துக்காக போனார். அதனால ஆலோகன உன்னை தரிசிக்க வேண்டும் என்ற கௌதுகாத் ஒரு குதூகலம் வந்தது. ஆமா, நாமும் ரொம்ப நாளா இங்கேயே இருந்துட்டு இருக்கோம், எப்போ அந்த சாந்தீபனி குருகுலத்துல கிருஷ்ணனை சேவிச்சது, அதுக்கப்புறம் அவனை சேவிக்கல, தரிசனம் கிடைக்கல, கிருஷ்ணனை தரிசிக்கலாமே, குதூகலம் வந்தது, புத்துணர்ச்சி வந்தது, புறப்படுகிறேன் என்று. ஐயோ குருவாயூரப்பா, உன்னுடைய பக்தராகிய குசேலர் உன்னை தரிசிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக பக்தியை விலை பேச போல, பணம் கேட்டு போகல, உண்மையான பக்தியோடு உன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக புறப்பட்டார். புறப்பட்டுட்டு மனைவிட்ட சொன்னாராம், எல்லாம் சரியா பண்ணிட்டோமா, ஆனா முக்கியமான விஷயம் இருக்கே, பகவானை பார்க்க போறோம்னா கையில உபகாரம் கொண்டு போக வேண்டாமான்னார். பகவான்கிட்ட போகும்போது வெறுங்கையோட போகக்கூடாதுன்னு சாஸ்திரம். இது ஒரு பிரமாண ஸ்லோகம் ஒண்ணு சொல்றா. ரிக்த பாணிர்ன பஷ்யேத ராஜானம் தெய்வத்தம் குரும் தெய்வஜம் புத்திரகம் மித்ரம் பலேன பலமாதிசேத். 6 பேர்கிட்ட போகும்போது வெறுங்கையோட போகக்கூடாது. யார் அந்த 6 பேர்? ஒண்ணு ராஜா. ராஜாவை பார்க்க போறோம்னா கையில ஏதோ ஒரு பழமாவது வாங்கிட்டு போய் ராஜாட்ட கொடுத்துட்டு தான் பார்க்கணுமே ஒழிய ராஜாவை வெறுங்கையோட போய் பார்க்க கூடாது. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, தெய்வத்தம், கோவிலுக்கு போறோம், பெருமாள் சன்னதிக்கு போறோம்னா நம்மால முடிஞ்சது ஒரு புஷ்பமோ பழமோ அல்லது திருத்துழாய் துளசியோ அல்லது 2 முந்திரி பருப்போ 2 ஊதுபத்தியோ நம்மளால என்ன பகவானுக்கு சமர்ப்பிக்க முடியுமோ, அல்லது விளக்குக்கு நெய்யா இருக்கலாம், என்ன முடியுமோ ஏதோ ஒண்ணு. அதாவது இதுக்கு பணம் எவ்வளவு செலவு பண்றோம் அதெல்லாம் விஷயம் இல்லை, மனசுதான் முக்கியம். நமக்கு எது அஃபோர்ட் பண்ண முடியும், நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம், எவ்வளவோ செலவு பண்றோம், எல்லாமே நமக்கு தெரியும். அதனால எவ்வளவு பண்றோம் எவ்வளவோ பண்றோம், அதுக்கு கோவிலுக்கு எவ்வளவு பண்ணலாம்னு தெரியும். அதை நாம எடுத்துன்னு போறதுதான் வசதி. அப்ப ராஜாட்டியும் வெறுங்கையோட போகக்கூடாது, பகவான்கிட்டையும் வெறுங்கையோட போகக்கூடாது. 3 குரு ஆச்சாரியனை சேவிக்க போகும்போதும் வெறுங்கையோட போகக்கூடாது. அதுல ஆச்சாரியனுக்கு என்ன சொல்றா, அவருக்கு எந்த பொருள் தேவை, அவருக்கு என்ன பிடிக்கும், அதை பார்த்து வாங்கிட்டு போய் ஆச்சாரியனுக்கு சமர்ப்பிக்கணும். அடுத்தது தெய்வஜம். ஒரு நல்ல வேதம் படிச்சவர் ஒருத்தரை பார்க்க போறோம், அல்லது ஒருத்தர் யாகம் பண்றார் அவர்கிட்ட போறோம்னா அந்த யாகத்துக்கும் வெறுங்கையோட போகக்கூடாது, ஏதோ ஒண்ணு அவருக்கு சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் புத்திரகம், ஒரு குழந்தைய பார்க்க போனாலும் வெறுங்கையோட போகக்கூடாதான். அதனாலதான் பாருங்க, நம்ம ஆத்துக்கு வெறுங்கையோட வந்தா கூட ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து குழந்தை கையில கொடுத்துருவா. நாங்க குழந்தைய வெறுங்கையோட பார்க்கல, ஒன்னதான் வெறுங்கையோட பார்த்தோம், குழந்தைக்கு ஒரு சாக்லேட் வச்சுக்கோ. என் கை குழந்தைய பார்க்க வந்தாலும் அவ அவ வசதிக்கு ஏற்றபடி ஒரு 50 ரூபா நோட்டோ, 100 ரூபா நோட்டோ, 200 ரூபா நோட்டோ, 500 ரூபா நோட்டோ குழந்தை கையில மட்டும் சொருகிட்டு போயிடுறா பாருங்க. ஏன்னா குழந்தைய வெறுங்கையோட பார்க்க கூடாது. அடுத்து ஆறாவது யாரு? மித்திரம். நண்பனை பார்க்க போனாலும் வெறுங்கையோட போக கூடாதான். அதான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு போறோம். இப்ப குசேலர் சொன்னாராம், கிருஷ்ணன் எனக்கு ஆறாகவும் இருக்கான்னார். இந்த ஆறுல ஒத்தரை பார்க்க போறோம்னாலே வெறுங்கையோட போக கூடாது, கிருஷ்ணன் இந்த அறுவராகவும் இருக்கிறான். எப்படி? அப்படியே பாருங்க, ராஜானம், கிருஷ்ணன் இப்போ ராஜா, துவாரகாதீசன் ராஜாவாவும் இருக்கான். தெய்வத்தம், எனக்கு குல தெய்வமே கிருஷ்ணன் தான், தெய்வமாவும் இருக்கான். அடுத்தது குரும், அவன் எனக்கு ஆச்சாரியன், நான் படிக்கும் போது எனக்கு நல்வழி காட்டிய குருவாக கிருஷ்ணனும் எனக்கு குருவாக இருந்திருக்கிறான். 4 தெய்வஜம், சாஸ்திரம் அறிந்து வேதம் படிச்சவர், கிருஷ்ணனுக்கு தெரியாதது இல்லை, அத்தனையும் கற்றுத் தேர்ந்தவன். புத்திரகம், எனக்கு குழந்தை போல ஆனந்தம் தருபவன், குழந்தை கிருஷ்ணன், குட்டி கண்ணன்னு ரசிக்கிறோமே அப்படி ஆனந்தம் தருபவன். அதுக்கு மேல மித்திரம், நண்பனாகவும் இருப்பவன். அப்ப ராஜாவும் அவனே, தெய்வமும் அவனே, குருவும் அவனே, வேதம் கற்றவனும் அவனே, எனக்கு குழந்தையும் அவனே, நண்பனும் அவனே. வெறுங்கையோட போலாமா? ஆறுல ஒண்ணு இருந்தாலே வெறுங்கையோட போக கூடாது, ஆறும் இருக்கு, வெறுங்கையோட போலாமா அப்படின்னு கேட்டார். அவர் மனைவி சொன்னாலாம், நான் என்ன வெச்சுண்டா வஞ்சனை பண்றேன்னா, வெச்சுண்டா வஞ்சனை பண்றேன், நாம சாப்பிடுறதுக்கே ஒண்ணும் இல்லை, இதுல கிருஷ்ணனுக்கு ஏதாவது எடுத்துன்னு போறேன்னா என்ன பண்றது? இருந்தாலும் அவளும் சொன்னா, வெறுங்கையோட போகக்கூடாது, அக்கம் பக்கத்துல உள்ள வீடுகள்ல போய் ஏதாவது இருக்கான்னு கேட்டு யாச்சகம் வாங்கினாளாம். அவ மொத்தமா 4 கைப்பிடி அவல் கொடுத்தா மொத்தமாவே.
கைப்பிடினா ஹேண்ட்ஃபுல், படி இல்ல, படிங்கிற அளவு வேற, இது பிடி, இந்தா பிடிச்சுக்கோ, கைப்பிடி. 4 கைப்பிடி அவல் மட்டும் கொடுத்தாளாம். அதை என்ன பண்ணா, அதை ஒரு பை கூட அவளுக்கு இல்ல. நம்ம இன்னைக்குன்னா அந்த பாலித்தீன் அது இதுன்னு ஆரோக்கியமே இல்லாத பேக் எல்லாம் நிறைய வச்சுட்டு இருப்போம், அதுல போட்டு எடுத்துன்னு போயிடுவோம். அந்த காலத்துல துணி மூட்டையில கொண்டு போவா, அது கூட இல்லையா. எடுத்துன்னு வந்தா அவர் பார்த்தார், சரி விடு, என்னுடைய உத்தரியத்திலேயே சுத்திக்கிறேன்னு இந்த மேல் வஸ்திரம் இருக்கு பாருங்க, அதுலயே வகன் பட்டாந்தே பிருத்துகான் உபாயனம். உபாயனம்னா காணிக்கைன்னு அர்த்தம். உபாயனம் கிருஷ்ணனுக்கு காணிக்கைக்காக வகன் பட்டாந்தே தன்னுடைய வஸ்திரத்தின் நுனியில அந்த உத்தரியம்னு மேல போட்டுன்னு இருப்பாரு, அந்த நுனியை அப்படியே இப்படி குழிச்சு அதுல அந்த 4 கைப்பிடி அவலை போட்டாராம். பிருத்துகான், சான்ஸ்கிரிட்ல பிருத்துக்கம்னா அவல்னு அர்த்தம். பிருத்துகான் அந்த அவலை தூக்கி உள்ள போட்டாராம். வகன் பட்டாந்தே அதை அப்படியே ஒரு முடிச்சு போட்டுட்டாராம். இதை அப்படியே நான் எடுத்துன்னு போறேன்னு இப்படி வச்சுண்டு குசேலர் கண்ணனை சந்திக்க போகிறேன் என்று அங்கிருந்து புறப்படுகிறார். இதுதான் மூன்றாவது ஸ்லோகம். மனைவியின் பேச்சின்படி குசேலர் இப்போது புறப்பட்டு கண்ணனை நாடி அவன்கிட்ட உதவி கேட்கிறோமோ இல்லையோ அவனை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக குசேலர் புறப்பட்டு சென்றார். இந்த ஸ்லோகம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, ஆச்சாரியனையோ பகவானையோ எப்ப தரிசிக்க போனாலும் வெறுங்கையோடு போகக்கூடாது, ஏதாவது ஒரு உபகாரம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற செய்தியும் இந்த மூன்றாவது ஸ்லோகத்திலே இருக்கிறது. இப்ப அப்படியே நாலாவது ஸ்லோகம். குசேலர் தன் ஊர்ல இருந்து புறப்பட்டார், நேரா கண்ணபிரானுடைய இருப்பிடமான துவாரகையை அடைகிறார். நாமும் அப்படியே மானசீகமா குசேலரோடு துவாரகைக்குள்ளே போகிறோம். நாலாவது ஸ்லோகம். கதோயமாச்சரியமயீம் பவத்புரீம் கிருஹேஷு சைப்யா பவனம் சமேயிவான் பிரவிஷ்ய வைகுண்டம் இவாப நிர்விருத்திம் தவாதி சம்பாவனயா து கிம் புனஹ. கதோயம், இப்ப குசேலர் பயணிக்கிறார், பயணிக்கிறார், பயணிக்கிறார்.